வணக்கம். சுடுவரல் அருவிசூழ் கானமே திரியும் செல்வ விடலறிய விடலறியா நட்பின் விரும்பி சுக்ரீவனுக்கே திடமுடை அரசு நல்கி திளைத்தனை மகிழ்ச்சி கொண்டே அடுதிரல் அனுமையன் மக்களை ஆதரித்து என்றும் காக்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க, பெரியவங்க, வெளியே தெருவை போயிட்டு வர்றவங்க நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயருக்காக நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம வைக்கிற ஒரு ஸ்லோகம் வடிவிலான பாடல். இதை தான் நான் எப்பவும் பாடுவேன். இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி. எல்லாரும் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. இவரை வந்து மாருதின்னு சொல்லுவாங்க. மாருதி மாருதினா காற்று. இவர் வந்து பஞ்சபூதங்கள்கிட்டையுமே வந்து வரம் வாங்கியிருக்கார். எது நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் எதுனாலும் இவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராதுன்னு. அதனாலதான் அவர் அவ்வளவு இலகுவா இலங்கையை தா கடலை தாண்டி இலங்கைக்கு போனார். இந்த மா மாருதி காற்று வாயு வந்து ஆன்மீக தந்தை, ஆஞ்சநேயருக்கு ஆன்மீக தந்தை. இவருடைய தாய் அஞ்சனாதேவி, தந்தை வந்து கேசரி, வானர படையினுடைய தலைவர், வானரர்களுடைய தலைவர் கேசரி. இவர் தசரத மகாராஜா மகாராஜா அவருக்கு மூன்று மனைவிகள். மூன்று மனைவிகளுக்குமே குழந்தை இல்லை. அதனால இவர் வந்து ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினார். இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்துல இவருக்கு கிடைக்கிறது ஒரு பானம், பாயசம். அந்த பாயசத்தை வந்து தன்னுடைய மூன்று மனைவிகளுக்கும் கொடுக்கிறாரு. அப்படி அந்த பாயசம் அருந்தி அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் ராமர், லக்ஷ்மணர், சத் இந்த நான்கு புதல்வர்கள், பரதன், சத்ருக்கனர் அப்படின்னு நான்கு புதல்வர்கள். இந்த யா அந்த யாரு நினைச்சு இவர் வந்து யாகம் நடத்தினார்னா தசரதர் ராமநாதபுரத்துல இருக்கிற திருப்புல்லானிங்கிற இடத்துல இருக்கிற ஆதி ஜெகநாத பெருமாள் அவரை நினைச்சுதான் அந்த யாகம் நடத்தினது. ராமர் வந்து வனவாசத்தின் போது இந்த பெருமாளை கும்பிட்டுட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற அந்த சேதுக்கரைங்கிற இடத்துலதான் தன் தன்னுடைய பிரிவால உயிரிழந்த தன் தந்தைக்கு அந்த சேதுக்கரையில தான் தர்ப்பணம் செய்திருக்கார், பித்ருக்கடன் செய்திருக்கார். இப்போ இந்த பாயசத்தை அருந்துனாங்க இல்லையா, அந்த பாயசத்தை ஒரு பறவை ஒன்று அழகுல எடுத்துட்டு போயிருக்கு. எப்படியோ அவங்க அருந்தினது போக அந்த பாத்திரத்துல இருந்ததையோ எதையோ அந்த பாயசத்தை ஒரு பருந்து ஒன்று எடுத்துட்டு போயிருக்கு. இதே நேரத்துல வந்து கானகத்துல காட்டுல வந்து அஞ்சனா தேவியும் அவருடைய துண கணவருமான கேசரியும் அந்த சிவனை நினைத்து வழிபாடு செய்திருக்கிறாங்க குழந்தை வேண்டி. அப்போ வந்து அந்த வழிபாட்டின் போது கண்களை மூடி இப்படி அஞ்சனா தேவி வைத்திருந்த கரங்கள்ல அந்த பறவை வந்து வாயிலிருந்து சிந்தின அந்த பாயசம் வாயு பகவான் அதை கொண்டு வந்து அஞ்சனையின் கையில சேர்க்கிறார். அது அது வந்து கடவுள் தந்த பிரசாதமா கருதி அவங்க சாப்பிடப்பட்டதுனால பிறந்தவர் தான் ஹனுமன், அஞ்சனை புத்திரன். இவர் ராமாயணத்துல மட்டும் இல்லாம ஒரு நெருக்கம் பார்த்தீங்களா, அவ எவ்வளவுக்கு எவ்வளவு அனுமனும் ராமரும் நெருக்கமான ஒரு நண்பர்கள் அப்படிங்கிறது இது வந்து இவர்கள் பிறக்கிறதுக்காக இறைவன் அருளின அந்த பாயசத்தை சாப்பிட்டு தன் தாய் சாப்பிட அதனால உருவானவர் ஹனுமன். அன்றே வந்து அந்த முடிச்சு போடப்பட்டுருச்சு. இப்போ வந்து ராமாயணத்துல மட்டும் இல்லாம மகாபாரதத்திலையும் ஆஞ்சநேயர் இருக்கார். ஒரு பீமன் பாண்டவர்கள் வந்து வனவாசம் இருந்தாங்க இல்லையா, அப்போ காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தடியில ஒரு வயோதிக நிலையில ஒரு வானரம் படுத்திருக்கிறத பாக்குறார் பீமன். அதனுடைய வால் வந்து நீளமா பாதையில இருந்திருக்கு. அதை எடுத்து வச்சுட்டு போகலான்னு முயற்சி பண்ணும்போது அது தூக்க முடியலையாம். யாரால? பீமனால தூக்க முடியலையாம். பீமனாலேயே தூக்க முடியலையாம். அப்ப இவர் சாதாரணமானவர் இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்க போக அவர் தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு தெரிஞ்சது. அப்புறம் இன்னும் ஒன்று என்னன்னா, மகாபாரத யுத்தம், குருஷேத்திர யுத்தம் நடக்குது. அதனோட முடிவுல கிருஷ்ணர் வந்து ரதத்துல இருந்து இறங்குறாரு, அர்ஜுனனும் இறங்குறாரு. அப்போ வந்து அந்த ரதமானது வெடித்து சிதறிடுது. எப்படின்னு கேட்க போக கிருஷ்ணர் சொல்றாரு அர்ஜுனன்ட்ட, அதுல வந்து ஒரு கொடி பறக்கு ப பறக்கும், அதுல வந்து ஆஞ்சநேயர் பறந்த நிலையில இருக்கிற ஆஹ் கதாயுதத்தோடு இருக்கிற ஆஞ்சநேயர் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அர்ஜுனனை நோக்கி வந்த பலவிதமான அஸ்திரங்களுடைய வேகத்தையும் தாக்கத்தையும் அந்த ஆஞ்சநேயர் தான் தடுத்து நிறுத்தி இருக்காருங்கிறது அவர் சொல்றாரு, கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றார். அதனாலேயே தான் இவங்க ரெண்டு பேரும் இறங்கினதும் அந்த தேர் வந்து வெடிச்சு சிதறினதா சொல்றாங்க. இன்னும் இந்த ஆஞ்சநேயருடைய மகிமையை சொல்லலாம் சொல்லலாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனோட அதனால என்ன என்னுடைய இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு பார்த்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கும் வேறொரு பதிவை பாருங்க. இன்றைய பதிவை பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.